They Famous நேயருக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற திரைப்படம் ஹாரா. ஹாரா படம் பார்த்தீங்கன்னா மோகன் அவர் பார்த்தீங்கன்னா நம்ம கேப் போட்டு நடிச்சிருக்கா. 10-20 வருஷத்துக்கு முன்னாடி நிறையா படங்கள் நடிச்சாப்புல. இப்போ வந்து நம்ம கேப் போட்டு இந்த படம் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் ஒரு பொண்ணுக்கு அப்பன் கேரக்டர் நடிச்சிருக்காப்புல. அவர் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து காலேஜுக்கு போவாப்புல. அந்த காலேஜுக்கு போயில அங்கே நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டுறது இந்த படம். அதில் என்ன பண்ணுறாங்க, ஒரு நல்ல பெண்களை பார்த்து அங்கே ஒரு இருக்கிற ஒரு லேடி ஒன்று, அந்த காலேஜில் ஒரு வேலை பார்க்குற லேடி ஒன்று, அங்கே பெண்களையெல்லாம் வந்து அழகாக ஃபோட்டோ எடுத்து வித்துடுறாங்க. அப்படி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் அவருடைய மோகன் பொண்ணு காலேஜ் போயிட்டு இருப்பாப்புல. போயிட்டு இருக்கல அந்த பொண்ணை வந்து ஒருத்தர் லவ் பண்ணுவான். லவ் பண்ணிட்டு இருக்கையில திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த பொண்ணு மோகனுக்கு ஃபோன் பண்ணி, இது மாதிரி நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்ப்பான்னு ஃபோன் பண்ணி சொல்லப்பல. வேண்டாம் இருன்னு ஒரு சொல்கிற பார்த்தா ட்ரெயின் ஒரு சத்தம், ட்ரெயின் சத்தம் வரும். அப்புறம் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். அது வந்து என்ன நினச்சிக்காரு, அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்துட்டா அப்படின்னு நினச்சிட்டு வந்து பார்த்தா அதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து ரயில்வே தண்டவாளத்துல கிடக்கு. அதை பேஸ் பண்ணி படம் போகுது. அப்புறம் இதெல்லாம் அதுக்கு ஆறு காரணத்து அவர் வந்து விசாரிக்கிற பார்த்தீங்கன்னா, இந்த பெண்ணை வந்து ஒரு இதில் லவ் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி மேலே சொல்லுவாங்க. அப்புறம் அவனை வந்து துரத்தி அவனை பழி வாங்குற கொண்ட மாதிரியா தான் கதையை கொண்டு போவாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அவன் பொண்ணோட ஃப்ரெண்டுமே அந்த பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த அவன் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து இவனுக்கு புரிய வைப்பாங்க, இந்த மாதிரி நாங்கள் இல்லை, இது வந்து வேற ஒரு காலேஜில் இருக்கிற ஒரு பொண்ணு வந்து இந்த பெண்களை வைத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதன் மூலியமாக தான் உங்களுக்கு பெண் பாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. அப்புறம் அதை டாப் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக போகல பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேங் நெட்வொர்க்காக இருக்குது. அதுக்கு ஒரு தலைவர், எப்பவும் போல ஒரு தலைவர், அப்புறம் ஒரு அரசியல் அது மாதிரி இருப்பாப்புல. இவர் வந்து அதை கண்டுபிடிச்சி பிளான் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு அவருடைய கெட்டப், சில கெட்டப் மாறு. அவர் வந்து இந்து பேர் இருக்கு, ஒரு முஸ்லீம் பேர் மாற்றிக்காப்புல. பார்த்தீங்கன்னா ஊட்டியிலேருந்து கீழே இறங்கி கோயம்புத்தூர் வரையில ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதில் ஒருத்தர் மிலிட்ரி மேன் வந்து ஏதோ சூழ்நிலை சொல்லப்பல அந்த ஒரு பொண்ணு கல்யாணக்காரரை வந்து இவர் வந்து பேர் மாற்றி பண்ணுவாப்புல. அப்போ அந்த இவர் பண்ணுறதுல பார்த்து இவருக்கு வந்து இந்துத்துவா கட்சின்னு ஒரு அந்த RSS மாதிரி ஒரு குரூப் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குரூப் வந்து இவருக்கு உதவி பண்ணுது. அப்படி பண்ணிட்டு வந்து அதனுடைய பெண்களை வைத்து பிஸ்னஸ் பண்ணுற அந்த குரூப் வந்து இவர் பழி வாங்குவார். அது பழி வாங்கி கண்டுபிடிச்சி கடைசியில் பார்க்கல தான் அந்த பெண்ணெல்லாம் லேடியெல்லாம் பிடிச்சி பேசினா அந்த லேடி சொல்லுவாப்புல. பெண் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் ஆகாமல் ஒரு 17 வயசு 12 வயசு பெண்ணு பார்த்தீங்கன்னா கிரீன் ஆப்பிளாமா. அதே கல்யாணம் ஆனதுக்கு கூட ஒரு ஆச்சுன்னா அவங்களுக்கு ரெட் ஆப்பிளாமா. அவங்க இப்படி கோடு வேறு, அதாவது பெண்களுக்கு அந்த கிரீன் ஆப்பிள் இருக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் பிஸ்னஸ் பண்ணுவான். இப்படி ஒரு படத்தை பற்றி எப்படி ஒரு நல்ல ஒரு தமிழ் படங்கள் நல்ல ஒரு விதமாக வந்துருந்த படங்கள் எல்லாம் கருத்துள்ள படங்களாக வந்து பார்த்தீங்கன்னா படங்கள் வெவ்வேறு விதமாக எப்படி சித்தரிக்கிறாங்க இதெல்லாம் குழந்தைகள் படிக்கிற குழந்தைகள்லாம் பார்த்தா எப்படி இருக்கு என்னன்னு தெரியல. ஆனால் இவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்தா வந்து சமுதாய திருந்திரு, படிக்கிற பசங்கள்லாம் வந்து ஒரு பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து தமிழ் படங்கள் வந்து நம்ம ஓவரா போயிட்டு இருக்குது. அந்த பெண்களை வச்சு சித்தரிக்கிற படங்கள் நிறைய வந்துட்டு இருக்குது. அப்படி போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சி அந்த கேங்கெல்லாம் பிடிச்சி இவர் பழி வாங்கி அந்த ஒரு இடத்துல கொண்டு வந்து கேங்கை கொண்டு சேர்த்து எல்லாத்தையும் சுட்டு கொன்றுவார். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த அவங்க வில்லன் ஏரியா போய் அவங்க காப்பாற்றல ஒரு பிள்ளைகள் நிறைய, அந்த பிள்ளைகள் வந்து வெளிக்கூட்டு பார்த்தீங்கன்னா இவரோட பொண்ணு வந்து அப்பான்னு கத்து. அப்போ பார்த்தா தெரியும் அவருடைய பொண்ணு மறுபடியும் உயிரோடு இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த ரயில்வே ட்ராக்ல பொண்ணு தற்கொலை பையில இந்த குரூப் வந்து இந்த பிள்ளை மறுபடியும் பிடிச்சிட்டு வந்துருவாங்க. ஓ நீ எப்படி தப்பிச்சு போலாம் பிடிச்சிட்டு வந்து அந்த பெண் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வேற ஒரு பெண்ணை போட்டு அந்த பெண்ணை வந்து ட்ரெயினில் வெளியிடுவாங்க. எப்படி எப்படி கதைகள் கொண்டு போறாங்கன்னு பாருங்க. படங்கள் வந்து எப்படியோ பண்ணி நல்ல ஒரு அருமையான ஒரு கதைகள் கொண்டு போயிருந்த கதைகள் விட்டு பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியோ சேர்த்து வச்சு கதைகள் கொண்டு வராங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு திரைப்படங்கள் வருது. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 50 படங்கள் வந்துருக்கு, பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு 50 வருது. அப்போ என்ன விடுவாங்க, ஏதோ கதைகள்லாம் வந்து திருத்தி தான் எடுப்பாங்க. ஆனாலும் இந்த இப்படி கதையெல்லாம் நம்ம பெங்களூர்ல நிறைய அந்த பார்த்தீங்கன்னா படிக்கிற காலேஜ் பெண்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க செலவுக்காக சிலவெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ரொம்ப நாளாக சொல்கிறாங்க. ஆனால் அதே இதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த கதையை வச்சு தான் இந்த ஆறா படத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆறா படம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு மோகன் நடிச்சிருக்காப்புல. ஆனால் ஒரு நடிப்பு குறை சொல்ல முடியாது. படம் பார்க்கலாம், ஒரு சுமார், அதாவது நம்ம டாப்புன்னு சொன்னோம், நம்ம நல்லா இல்லைன்னு சொன்னோம், படம் பார்க்கலாம், போரெல்லாம் போகுது. படங்கள் வந்து ஓவராக கற்பனைகள் பண்ணி நம்ம இதாக எடுத்துருக்கிறனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் சிந்திக்க வேண்டியதாக இருக்குது இந்த அளவுக்கு. ஏன்னா வந்து சில பேருக்கு இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது தெரியவே தெரியாது. புதுசாக பார்க்கல பார்த்தீங்கன்னா ஷாக்காயிருவாங்க. அந்த அளவுக்கு காலேஜில் ஸ்கூலில் நிறையா கொடுமைகள் நடக்குது அப்படிங்கிறத சித்தரிக்கிற இந்த படம். இந்த படத்தை போய் நீங்கள் தெரியாதவங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.